வணக்கம், என்னுடைய பேர் வைரவேல். நான் சினிமாவில் ரெண்டு படம் உதவி இயக்குனராக, ஒரு படம் இணை இயக்குனராக வேலை செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் படம் பண்ணுறதுக்காக சிறப்பு பயிற்சி சில வருஷம் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிக்கிறேன். ஷார்ட் ஃபிலிம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகும். அது இல்லாமல் இந்த மாதிரி பேசி மூணு வீடியோ போடலான்னு இருக்கிறேன். முதல் இந்த வீடியோ வந்து குறும்படத்தை பற்றி, ரெண்டாவது வீடியோ சிறப்பு பயிற்சி உட்பட சினிமா அனுபவத்தை பற்றி, மூணாவது வீடியோ மூணு பேருக்காக சினிமா புதுசாக வர இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அது இருக்கும். எந்த மாதிரின்னு ஒரு துளியாக சொல்கிறேன். இப்போ தமிழ் சினிமாவை சுற்றி ஒரே புலம்பல் கீதமாக இருக்குது. நான் சினிமா எந்த அளவுக்கு ஆரோக்கியமானதாக பார்க்குறேன்னா, எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் சொன்னது, பதினெட்டு வயசு பாயிண்ட் போய் நீங்கள் காதல் பழசுன்னு சொல்லிட முடியாது அப்படின்னு. அதுபோல் தான் சினிமாவும் என்றைக்கும் புதுசாக இளமை பலத்தோட ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற மக்கள் தொகைக்கு எவ்வளோ பெரிய வெற்றி கொடுக்கலாம், எத்தனை விதத்தில் வருமானம் பார்க்கலாம். ஆனால் வரவங்க மொத்தமாக இழக்கிற அளவுக்கு படு தோல்வி கொடுக்குறாங்க. அதுக்கு பல காரணம் இருக்குது. முதன்மையாக பார்க்குறது திரைக்கதை சரியில்லை. தரமான திரைக்கதை இயக்குநர்கள் எழுத என்னென்ன பண்ணணும்னு சில குறிப்பு, தயாரிப்பாளர்கள் கதை தேர்வு செய்யும்போது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் சில குறிப்பு, நடிகர்கள் நிறையா பேர் வராங்க நல்லா வரதுக்காக சில குறிப்பு. நான் சொன்ன இந்த மூணு பேர் தான் சினிமாவில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அது இன்னும் மோசமாகும்னு என்னோடய பார்வை தெரியுது. அதனால் சாதிக்கும் கனவோடு வரவங்களுக்கு நான் போடுற அந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு எனக்கு என்ன அனுபவம் இருக்குதுன்னு நீங்கள் அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோவில் நம்ம குறும்படத்தை பற்றி பார்ப்போம். குறும்படத்தில் எனக்கு கிடைச்ச பெரிய அனுபவத்திலேருந்து கொஞ்சத்தை தான் சொல்ல போகிறேன். அதனால் ஆஃப் வேல ஓப்பன் பண்ணுறேன். ஷூட்டு முடித்து டப்பிங் பண்ணதுக்கப்புறம் கருத்து கேட்கறதுக்காக சில பேருக்கு போட்டு காட்டிட்டு இருந்தேன். என்னுடைய சர்க்கிள்லேயே ரொம்ப சின்ன வயசு உள்ள ஒரு உதவி இயக்குனர் கால் பண்ணி வந்து ஷார்ட் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது குறை இருந்தால் சொல்ல, சரி பண்ண பார்க்கலான்னு. அவன் இந்த உடனே வரேன் சார்னு சொல்லிட்டு ஒரு லாங் சைஸ் நோட்டோடு வந்து நின்னான். அவனுக்கு என் மீது அன்பு அதிகம். நான் சொல்லி ஒரு படம் உதவி இயக்குனராக வேலை செஞ்சுட்டு இருந்தான். அது இல்லாமல் மூணு வருஷத்துக்கு முன்னால் காதல் தோல்வியில் பயங்கர விரக்தியில் இருந்தான். கதை டிஸ்கஷன் சீன் சொல்லுவான்னு அவனை கூப்பிட்டா அவனுக்கு ஆறுதல் சொல்ல எனக்கு நிறையா சீன் தேவைப்படுச்சு. அப்போ சொன்னதில் ஒன்று, காலம் எல்லாத்தையும் மறக்கடிச்சிடும், கொஞ்ச நாளில் உனக்கு இன்னொரு காதல் வரும், கவலைப்படாதுன்னு. அதுக்கு அவன் வாய்ப்பே இல்லை சார், அவளை என்னால் மறக்கவே முடியாதுன்னு. ஒரு வருஷம் கழிச்சு, சார் நீங்கள் சொன்னது உண்மைதான், இன்னொரு பொண்ணு என்ன லவ் பண்ணுது, அது இப்போ ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்குது, நீங்கள் சொன்ன அட்வைஸ்லாம் நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன் சார். நான் இப்போ அவனுக்காக நான் ஷார்ட் ஃபிலிம் காட்டுறதுக்காக லேப்டாப் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே அவன் நோட்டை திறந்து பிள்ளையார் சொல்லி போட்டு கரெக்ஷன் ஒன்றுன்னு எழுதிட்டான். நான் சிரிச்சுட்டு ஆன் பண்ணிட்டு வந்து வெளியில் வெயிட் பண்ணேன். அவன் பார்த்துட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக எழுதிட்டு வந்தான். சார் செம்மையாக சார், இந்தந்த இடம்லாம் நல்லா இருந்துச்சு, டைலாக்லாம் சூப்பராக இருந்துச்சு சார், பொண்ணுங்களை பற்றி ஒரு டைலாக் கரெக்டாக எழுதிங்க சார்னா. நான் சரி உனக்கு மிஸ்டேக் என்ன தெரியுதுன்னு கேட்டேன். மிஸ்டேக்கா சார்? ஒரே ஒரு மிஸ்டேக் தான் சார், ரொம்ப பெரிய மிஸ்டேக்னா. எனக்கு பக்குன்னு ஆச்சு. என்னன்னு கேட்டால் அவன் சொல்லாமல் போய் சேரில் உட்காந்து தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தான். நம்ம என்னடா தப்பு பண்ணியிருப்போம்னு சொல்லி அவன் முன்னால் கை கட்டி நின்றுட்டு அவனே பார்த்துட்டு இருக்கிறேன். அவன் எடுத்துக்கிட்ட டைமுக்கு சீரியல் இருபத்தஞ்சு ஆர்டிஸ்டோட ரியாக்ஷனை ரெண்டு முறை போட்டிருக்கான். அப்பயும் அவன் சொல்கிற மாதிரி தெரியல. நானாக தான் கேட்டேன், என்ன தான் மிஸ்டேக் எதாக இருந்தாலும் சொல்லு, நான் தாங்கிக்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அவன் நிமிர்ந்து பார்த்து பெரும் கவலையோடு சொன்னான், இதில் நான் ஒர்க் பண்ணாது தான் சார் பெரிய மிஸ்டேக்கு, என்னை ஏன் சார் நீங்கள் ஒர்க் பண்ண கூப்பிடுன்னு சொல்லி ஃபீல் பண்ணான். அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு ஒரு பொண்ணு சப்டைட்டில் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க இளம் நடிகை, அப்கமிங் மூவிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அவங்க ஷார்ட் ஃபிலிம் சூப்பராக இருக்குது சார், டைலாக்லாம் புதுசாக இருந்துச்சு, முக்கியமாக சஞ்சனா கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் சினிமாவில் நடிக்க மட்டும்தான் எனக்கு ஆசை, ஷார்ட் ஃபிலிம்னா இந்த மாதிரி கேரக்டர் கிடைச்சா நடிக்கலாம், எவ்வளோ வெரைட்டியான பெர்ஃபார்ம் பண்ணலாம், நல்லா எழுதியிருக்கிறீங்க அப்படின்னாங்க. நான் அவங்களுக்கு சந்தோஷமாக நன்றி சொல்லிட்டு ஒன்று சொன்னேன். என்ன சார் சொல்கிறீங்க அதிர்ச்சியாக கேட்டாங்க. அப்புறம் அடுத்தடுத்து நான் சொல்கிறத கேட்டு அந்த பொண்ணு சொன்னாங்க, இந்த பொண்ணுங்களே இப்படி தான் சார்ன்ட்டு. அப்படி நான் என்ன சொன்னங்கிறதையும் கூடுதலாக சில விஷயங்களையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஷார்ட் ஃபிலிமுக்காக நான் முதல்ல வேற ஒரு கதையை தான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ஆனந்த உணர்வில் ஒரு சிறுகதை படித்தேன். படித்த கதையை மாற்றிக்கிட்டு யோசிச்சுட்டு போது படார்னு இதய கதவை திறந்து ஒரு ஐடியா வந்துச்சு. இதுக்கான லாஜிக் வந்து உங்களுக்கு ஷார்ட் ஃபிலிமில் கிடைக்கும். எனக்கு ஐடியா வந்தோடனே கூடவே சக்ஸஸ்க்கான ஒளியோட்டமும் தெரிஞ்சிச்சு. என்கிட்ட கதை கேட்டவங்க அதை டபுள் மடங்கு உறுதிப்படுத்தினாங்க. இந்த கதையில் வந்து ஒரு குழந்தையோட மொத்தம் ஏழு கேரக்டர், அதில் நாலு மேல் கேரக்டர், அதில் மூணு கேரக்டருக்கு நடிகர்கள் இயக்குனர்னு ஃப்ரீயாக நடிக்க முன் வந்தாங்க. நாலாவது கேரக்டர் பேர் கௌதம். நடிக்க வந்த ஒரு பேரும் கௌதம். அவர் மற்ற கேரக்டர்லாம் சூப்பராகுது, என் கேரக்டர் டம்மியாகுது பிரதர்னு சொல்லி ஃபீல் பண்ணார். நான் சொன்ன ஒரு நடிகரை உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, சொன்னால் செய்கிறீங்களான்னு கேட்டேன். சொல்லுங்கள் ப்ரோன்னு சோகமாக தான் கேட்டார். நீங்கள் தாடி வளர்த்துங்க, அதுலேயே உங்களுக்கு மூணு கெட்டப் பண்ணலாம், ஆனால் கடைசியாக வந்து மீச தாடியெல்லாம் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கதையில் அதுக்கு உண்டான இடத்தெல்லாம் சொன்னேன். அவருக்கு சோகம்லாம் பறந்து போய் பெரிய நம்பிக்கை வந்துச்சு. போய் ஒரு மாதத்தில் தாடியோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டார். நடிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டா அது நம்ம கதைக்கு பலத்தை கூட்டும். ஆனால் இந்த சஞ்சனா கேரக்டர் நடிக்கிறவங்களுக்கு எப்படி நம்பிக்கை கொடுக்குறதுனே தெரில. என்னென்னா கதையில் வந்து ஃபஸ்ட் நைட் சீன் இருக்குது. கிளுகிளுப்பான காட்சி போல் தொடங்கி கிச்சு கிச்சு மோட்டுற மாதிரி மாறி அதுலேருந்து கதைக்கு தேவையான பல விஷயங்கள் பின்னப்பட்டிருக்கும். ஜனரஞ்சகமாக எல்லோரும் ரசிக்கும்படியும் சிரிக்கும்படியும் தான் இருக்கும். அந்த கேரக்டர் நடிக்கிறவங்க கொஞ்சம் யோசிக்கும்படி இருந்துச்சு. கதை கேட்ட மொதல் பொண்ணு கதை சூப்பராக இருக்குது, ஆனால் என்னால் நடிக்க முடியாதுனாங்க. ரெண்டாவது பொண்ணு என்னோடய கரியரில் ஒவ்வொரு ஸ்டெப்பை பார்த்து பார்த்து வைக்கிறேன் ப்ரோ, இப்போ என்னால் பண்ண முடியாதுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு இந்த கேரக்டர் எனக்கு நடிக்கலாம்னு தோணுது, நான் நடிக்க எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு பொண்ணு மூவிலனா இந்த மாதிரி நடிக்கலாம், ஷார்ட் ஃபிலிமில் எப்படின்னாங்க. ஆனால் சப்டைட்டில் பண்ண பொண்ணு ஷார்ட் ஃபிலிம்னா இந்த மாதிரி நடிக்கலாம்னாங்க. ஒவ்வொருத்தரோட சினிமா புரிதல் அப்படிங்குது. அது இல்லாமல் சில பொண்ணுங்கள் சாதாரணமாக முன் வந்தாங்க, நிறைய பேர் முன் வந்தாங்க. எனக்கு அந்த கேரக்டர் வந்து நைட் எஃபெக்ட்டு, லைட்டில் ஃபேஸ் அப்படிக்கணும், பல விஷயங்களை கன்வே பண்ண கண்ணு இப்படி இருக்கணும், அப்போ தான் நம்ம சொல்ல வர விஷயம் ஈஸியாக கனெக்ட் ஆகுன்ட்டு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி அழகாக தேர்ந்தெடுத்து தான் கதை சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரு பெரிய டிவி சேனல் ப்ரோக்ராமில் வந்த ஒரு பொண்ணு, அவங்க கதையை ரசித்தாங்க. லேசாக உதட்டம் மடக்கி வச்சுட்டு அழகான சிரிப்பு அடக்கிட்டு கதை கேட்டாங்க. அவங்க தனியாக கதை கேட்டிருந்தாங்கன்னா நடிச்சிருப்பாங்கன்னு நம்புகிறேன். கூட ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் கேட்டார். அவர் குனிஞ்ச தலையோடு தான் இருந்தார். ஆனால் அவரோட பாவனையை கணிக்க முடிஞ்சிச்சு, இந்த ஷார்ட் ஃபிலிமில் நீ நடிக்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்புறம் ஒரு பொண்ணு ஃபோட்டோ ஷூட்டு முடிச்சுட்டு வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் கதை கேட்டாங்க. அவங்க நல்லாவே ரசித்தாங்க, சத்தமாக சிரித்தாங்க, ஸ்டோரி சூப்பர்னு கை கொடுத்தாங்க. ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் யோசிக்கிறேன், அந்த ஒரு விஷயந்தான், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் காமெடியாக தானே வரும்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் காமெடியாக தான் வரும், கதை கேட்குறவங்க எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுன்னு. அதுக்கு அந்த பொண்ணு வெக்கப்பட்டு சிரிச்சது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவ்வளோதான், ஒரு மாடர்ன் கேர்ளோட வெக்கத்தை கேட்ச் பண்ணிட்டு வந்தது தான் மிச்சம்.
அப்புறம் ஒரு பொண்ணு பண்ணுறேன்னாங்க. அவங்க வழக்கமாக அவங்க ஒரு நாள் சம்பளத்தை மூணு மடங்கு கேட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு நாள் ஷூட் இருக்குது, அமௌண்ட் எங்கேயோ போகும். சரி, நமக்கு நடிகர்கள் ஃப்ரீன்னு சொல்லிக்கிறாங்க, அதை இதில் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டு வந்தேன். ஃப்ரீன்னு சொன்ன ரெண்டு நடிகர்கள் பிஸி ஆகிட்டாங்க. இப்போ வேறு நடிகர் பேசிவிட்டு அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் அமௌண்ட் குறைச்சிக்க சொன்னேன். இளம் பெண்கள் வந்து இன்றைக்கி இம்மியளவு கூட இறக்க போகிறது இல்லைன்னு இது போல் சந்தர்ப்பங்களை தோண கூடிச்சு. அந்த பொண்ணை அப்படியே வெயிட்டிங்கில் வச்சுட்டு காஸ்டியூம் டிசைனர் பிரியான்னு ஒருத்தங்க, அவங்ககிட்ட போய் மேடம் இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணலான்னு இருக்கிறேன்னு. அவங்களுக்கு என்னுடைய முன் கதையும் நான் மூவிக்காக பண்ணி இந்த கதையும் தெரியுங்கிறதுனால, ஏன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறீங்க, அந்த கதையிலேருந்து ஒரு சீக்வன்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ரொடியூசர் ஈஸியாக கிடைச்சிருன்னு சொன்னாங்க. சரிங்க மேடம், இந்த கதையை கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் கதை சொல்லும்போது அவங்க சிரிச்சது மட்டும் வீடியோ எடுத்திருந்தா அது ஒரு வைரல் வீடியோ இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க என்ஜாய் பண்ணி சிரித்தாங்க. கதை அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி சஞ்சனா கேட்டு இந்த பொண்ணை தான் பேசிக்கணும் மேடம்னு சொல்லி ஃபோட்டோஸ் காட்டினேன். சூப்பராக இருக்கல, எங்கே பிடிச்சிங்கன்னாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா மேடம், இந்த பொண்ணு இந்த கேரக்டர் வந்து கிளாமராக இருக்குது, அதனால் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும்னு கேட்குறாங்கன்னு. அதுக்கு அவங்க டென்ஷன் ஆகி அந்த மேடம், இது கிளாமரா, நடிக்க எவ்வளோ ஸ்கோப் இருக்குது, அந்த அறிவு இல்லாமல் பணம் கொடுத்தா நடிக்கிறேன்னா இதெல்லாம் என்ன அது, நீங்கள் பிடிச்சி திட்டலையான்னு சொல்லி கேட்டாங்க. நாம் எதுக்குமே நான் அந்த பொண்ணை திட்டிக்கிட்டு உங்கள் சைடு பொண்ணு இருந்தால் சொல்லுங்கன்னு. அவங்க ஒரு மூணு பேர் சொன்னாங்க. கதை சொன்னேன். அதில் நடிக்க ஒத்துக்கிற பொண்ணு வெளிநாடு போயிருந்தாங்க. இப்போ அந்த மேடம் சொன்னாங்க, பேசாமல் நம்ம திட்டின பொண்ணையே திரும்ப பேசிடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுக்கு தான் மேடம் அந்த பொண்ணை திட்ட வேணாம்னு சொன்னேன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த பொண்ணை வச்சு ஷூட்டிங் பிளான் பண்ணோம். ஷூட்டு ரெண்டு நாள் இருக்கும்போது பணத்தை தாண்டி வேறு ஒரு காரணத்தினால நாங்கள் வேணான்னு முடிவு பண்ணிட்டோம். திரும்ப பல பேருக்கு பிறகு ஒரு பொண்ணு பண்ணுறேன்னாங்க. போன வருஷம் ஜனவரி மாதம் ஒரு நாள் ஆடிஷன் பண்ணேன். வழக்கமாக கதையில் இருக்கிற ஒரு சீன் பண்ணி பார்ப்பாங்க. நான் அந்த கேரக்டருக்கு இருக்கிற மொத்த டைலாக்குமே எடுத்து பார்த்தேன். நான் நினச்ச மாதிரி கலராக இருந்தாங்க, நல்ல வசதியான பொண்ணு. ஆனால் நடிப்பு அநியாயத்துக்கு வறுமையில் இருந்துச்சு. என்ன பண்ணலாம், முப்பது பேருக்கு மேலே கதை சொல்லியாச்சு. அந்த நேரத்தில் பெரிய குழப்பம் இருந்துச்சு. மொத்தமாக எல்லாத்துக்கும் வழி பிறந்தது. ஜனவரி பதினாலு அன்னைக்கு மாலை நேரத்தில் ஒரு இளம் பெண் நட்சத்திரத்தை சந்தித்து கதை சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி. சின்ன சின்ன விஷயங்கள் டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு சூப்பர் நான் பண்ணுறேன்னாங்க. அவங்க ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு, அந்த நேமும் வாங்கியிருந்தாங்க. எவ்வளோ நாள் தேடினதுக்கு பலனா ஒரு திறமையான நடிகை கிடைச்ச சந்தோஷம். நாம் பண்ண கேரக்டர் இதை விட இன்னும் நல்லா வருங்கிறத பெரிய நம்பிக்கையோடு வந்து மற்ற வேலைகளை பார்த்தேன். ஆனால் அவங்களும் நடிக்கலை. என்னென்னா பன்னெண்டு நாளைக்குள்ளே முடிக்க சொன்னாங்க. மற்ற ஆர்டிஸ்ட்டோட டேட்டு ஒத்து வரல. அவங்க வேறு படத்துக்காக ஷூட்டு கிளம்புனாங்க. முப்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணுறீங்களா, இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது ரெஃபர் பண்ணுமான்னு கேட்டாங்க. அந்த உதவி செய்கிற மனசு இருக்குது இல்லையா, அதுதான் கடவுள். அப்படி அவங்க சொல்லி வந்து நடித்தவங்க தான் அந்த சஞ்சனா கேரக்டர் பண்ணிக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் இருவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நான் கதை சொன்ன எல்லா பேரையும் சொல்லி சொல்லி சொன்னேன்னா இந்த வீடியோ நல்லா ரீச் ஆகும், ஷார்ட் ஃபிலிம் செம்ம ஓப்பனிங் கிடைக்கும். ஆனால் அது திறமையான செயலாக இருக்காது. அதனால தான் அதை சொல்லலை. இதுவே நான் இவ்வளோ நேரம் சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கேரக்டருக்கு ஆர்டிஸ்ட் கிடைக்க அஞ்சாறு மாதம் காலதாமதமானதுனால ஆசையாக தாடி வளர்த்த கௌதம் ரெண்டு முறை எடுத்துகிட்டு மூணாவது முறை கொஞ்சம் தாடியோடு இருந்தார். அதுலேயே அவருக்கு மூணு சேஞ்சஸ் பண்ணோம். அது ஒரு குறையாக இருக்குது. மற்ற நாலு கேரக்டருக்கு பல நடிகர்கள் மாறி வந்தாங்க. கடைசியாக கதைக்கு பொருத்தமாக நல்ல நடிகர்கள் தான் வந்து அமைஞ்சாங்க. என்ன கடைசியிலங்கிறதுனால ஒரு கேரக்டருக்கு ஒரு விஷயத்தை பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது ஒரு குறையாக இருக்குது. கேமராமேன் ஆறு பேர் மாறி ஏழாவதாக வந்தார் லோகேஷ் இளங்கோவன். எனக்கு அடுத்து கடுமையான உழைப்பட்டவர் அவர் தான். நாங்கள் எப்படி இதை மேக்கிங் பண்ணலான்னு ஒரு வாரம் மினி புக்கு மாதிரி எழுதணும். ஆனால் எடுக்கும்போது பாதி மாற்றி தான் எடுத்தோம். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராதது எதிர்பாருங்கிற மாதிரி பிரச்சனை வரும். எங்களுக்கும் பெருசாக வந்துச்சு.
பொதுவாக படமோ குறும்படமோ அது மிகப்பெரிய வெற்றியாகிறதுக்கு பார்க்கும்போது சுவாரஸ்யமாகவும் பார்த்த பிறகு அசைப்போட பல விஷயங்களும் அதில் இருக்கணும். அப்படி ஆடியன்ஸோட சிந்தனையில் அசை போகிறதுக்காக நான் யோசித்த பல விஷயங்களில் சில இது போல் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது இல்லாதனால கதையில் எந்த பாதிப்பும் உண்டு பண்ணாது, இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டது. அந்த வகையில் வருத்தப்பட வேணான்னு விட்டுட்டேன். ஆனால் ஒரே ஒரு உறுத்தல் மட்டும் என்னை விட மாட்டேங்குது. அது என்னென்னா, இந்த கதையை ரொம்ப நல்லா வரும்னு பாராட்டினவங்கள அஞ்சு இயக்குநர்கள் இருக்கிறாங்க. அது இல்லாமல் மூணு கேரக்டருக்கு ஆர்டிஸ்ட்டு ஃப்ரீயாக நடிக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு உதாரணம். இதில் சரத் ரவின்னு ஒரு நடிகர் நடிச்சிக்கிறார். அவர்கிட்ட நான் கதை சொல்ல போகும்போது நடிகர் செந்தில் அவர்களுடைய மகன் கூட இருந்தார். அவர் டாக்டராக இருக்கிறாரு. நான் கதை சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் சிரித்த சத்தத்தில் அந்த அறையை அலர்ச்சி அப்படி என்ஜாய் பண்ணாங்க. கதை கேட்டு முடித்தோன்னே டாக்டர் அவர் சொன்னார், கதை செம்மையாக பண்ணிக்கிறீங்க, கேட்க கேட்க அவ்வளோ ஜாலியாக இருக்குது, இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்தோன்னே உங்களுக்கு நல்ல நேம் கிடைக்கும், நீங்கள் சீக்கிரம் படம் பண்ணுவீங்கன்னாரு. அப்புறம் சரத் ரவி அவர்கள் சொன்னார், எனக்கு சம்பளம் வேணாம், நீங்கள் டேட்டு மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து பண்ணி தரேன்னாரு. அதே ஆர்வத்தோடு வந்து நடித்தார். இதே ஆர்வத்தோடு தான் எல்லா நடிகரும் வந்து நடித்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணிக்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, இந்த ஷார்ட் ஃபிலிம் புதுசாக பார்க்குறவங்க சூப்பராக இருக்குன்னு பல விஷயங்களை பிரித்து பேசி ரொம்ப பாராட்டுறாங்க. இதே கதை கேட்டவங்க சொல்கிறது இது சூப்பராக இருக்குது, இதை விட இன்னும் கதையாக சூப்பராக இருந்துச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு நான் கதையில் எதையுமே மாற்றலை, சொன்னதை அப்படியே தான் எடுத்தேன். இந்த சஞ்சனா கேட்டரை விட இன்னொரு விஷயத்தில் இந்த ஷார்ட் ஃபிலிம் இப்படி தான் பண்ணணும்னு உறுதியாக இருந்தேன். சூழல் உடந்தையாக இல்லாதனால அதை கடைசி நேரத்தில் கைவிட்டுட்டேன். அதோடு கொடுத்துருந்தா இந்த குறும்படம் வந்து உங்களுக்கு இன்னும் குதூகலமாக இருந்திருக்கும். அதை விட்டுட்டுமேங்கிற உறுத்தல் மட்டும்தான் என்னை விட மாட்டேங்குது. அது என்னான்னு உங்கள் விமர்சன பதிவுலாம் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். சினிமாவுக்கு வரவங்களுக்கு வெற்றிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மற்றபடி என்னோடய ஷார்ட் ஃபிலிம் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒளிவட்டம் முழுசாகவே தெரியும். கோவிந்தராஜன் ஒருத்தர் நண்பருடைய நண்பராக வந்து நண்பராகி நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்கிறார். சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்துட்டு. ஷார்ட் ஃபிலிமோட டைட்டில் வந்து ரம்பம்பம். விரைவில் ட்ரெய்லரும் அதுக்கடுத்து மூணு நாளில் ஷார்ட் ஃபிலிம் வரும். அப்புறம் முக்கியமான ரெண்டு விஷயம். ஒன்று, எப்பயுமே ஒருவருடைய திறமையை வந்து முதல்ல ஊக்கப்படுத்துவதும் அவங்க வளர்ச்சிக்கு உள்ளன்போடு உதவி செய்வதும் நண்பர்களாக தான் இருப்பாங்க. அப்படி எனக்கும் சில நண்பர்கள் இருக்கிறாங்க. அதில் ரெண்டு பேர் இந்த ஷார்ட் ஃபிலிம் தயாரிப்பாளராக பொறுப்படுத்திக்கிட்டாங்க. நண்பர்களுக்கு நன்றி வந்து நம்ம மேலே வச்சுக்க நம்பிக்கை காப்பாற்றுறது தான். ரெண்டாவது இன்னொரு விஷயம், இப்போ சினிமாவில் பல பேர் சொல்கிறது நான் சினிமாவை நேசிக்கிறேன், சினிமா மீது காதல் இருக்குன்னு. அப்படி நான் என்ன சொல்லலாம்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சு நான் சினிமாவை ரசிக்கிறேன், சினிமாவை விட ஆடியன்ஸை ரொம்ப நேசிக்கிறேன். அதுதான் அந்த வீடியோ. நாம் நேசிக்கிறவங்களை ஏமாற்ற மாட்டோம் இல்லையா? அதுபோல் என்னுடைய படைப்புகள் உங்களை ஏமாற்றாது. நல்ல கதைகள் இருக்குது. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.